கிறிஸ்து இயேசுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்பு சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் விசேஷமான இந்த ஒரு கூடுகைக்காகவும் இந்த ஒரு நாளுக்காகவும் பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்தில் கூட நாம் மாம்ச பிரகாரமாக வேறு வேறு இடங்களில் கூடியிருந்தாலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அந்த மரணத்தை நினைவு கூறக்கூடிய சிந்தை நாம் அனைவருக்குள்ளும் ஒரே முகமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நாம் அனைவரும் இந்த ஆராதனைக்குள் நம்ம கடந்து செல்லலாம். இந்த ஆராதனை பண்றதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் மெடிடேஷன்ஸ் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கிறதுனால இந்த அரை மணி நேரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம அதுக்கு ஒதுக்கிக்கலாம். இந்த ஒரு செஷனுக்கு ஆரம்பமாக நம்முடைய அன்பு சகோதரர் வினோத் பாபு அவர்கள் வந்து ஜெபம் செய்வார். நாம் அனைவரும் எழுந்து நிற்கும்படியாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெபம் செய்வோம். வானாதி வானங்களில் வீற்றிருந்து இந்த பூமியில் உள்ள மரமக்களை எங்களை கண்ணோக்கி பார்த்து வழிநடத்தி வருகிறதான எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இதோ அப்பா, கடந்த நேரங்களிலும் கூட எங்களை கண்ணின் இமை போல பாதுகாத்து வழிநடத்தி இந்த ஒரு நாளையும் கூட கிருபையை கொடுத்து பகல் முழுதும் காத்து வழிநடத்தி இந்த ஒரு சாயங்கால வேளையிலும் கூட எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தை நினைவு கூறக்கூடிய இந்த ஒரு பந்தியை கூட நாங்கள் அனுசரிக்க எங்கள் பாராட்டின கிருபைக்காக கூட இந்த நேரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலம் துதிகளையும் நன்றிகளையும் எடுத்துக்கொள்வோம்ப்பா. இதோப்பா, கோடான கோடி மக்களுக்கும் கல்விமானுக்கும் கிடைக்கப்பெறாத இந்த உன்னதமான சிலாக்கியத்தை வெகு சிலராக எங்களை நீர் இந்த உலகத்திலிருந்து உமது மிக பெரிதான கிருபையினாலே பிடித்து இந்த நாளிலும் கூட இந்த ஒரு பந்தியை நாங்கள் அனுசரிக்கவும் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த மாம்சத்தையும் ரத்தத்தையும் நாங்கள் பானம் பண்ணவும் நீர் கிருபை செய்திருக்கு. இந்த மேலான கிருபைக்காக கூட மீண்டுமாக எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலம் துதிகளையும் நன்றிகளையும் கொடுப்பா. இந்த மாம்சத்தையும் ரத்தத்தையும் பானம் பண்ணக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் அதற்கேற்ற கிரியைகளை நடந்து உமக்கும் உம்முடைய நேசகுமாரனுக்கும் ஒரு சாட்சியுள்ள பிள்ளைகளாக நாங்கள் வாழ தேவையான பரிசுத்தாவிகளுக்கு அதிகமாக தந்தலுமப்பா. இதோப்பா, இந்த மிகவும் கடைசி காலத்தில் வாழ்கிறோம் என்று நாங்கள் நன்கு உணர்ந்து எந்த விதத்திலும் சாத்தானுடைய கிரியைகளிலும் இந்த உலகத்துக்குரிய இச்சைகளிலும் நாங்கள் விழுந்து விடாமல் அனுதினமும் நீங்கள் கொடுத்து வருகிற சத்தியத்தை கொண்டு எங்களை நாங்களே நிதானித்து சோதித்திருந்து நீர் எங்களை எதற்காக அழைத்தீரோ அந்த அழைப்புக்கேற்ற பாத்திரமாக நாங்கள் வாழவும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள சிந்தை எங்களில் இருக்கும். நீர் எங்களுக்கு தேவையான பரிசுத்தாவிகளுக்கு அதிகமாக தந்து ஆசீர்வதித்து வந்தோம். இங்கே எங்கே கூடியிருக்கிற ஒரு சகோதரனும் சகோதரியும் கூட பார்த்துக்கிறோம். நாங்கள் எல்லாம் மாம்சத்தின் பிரகாரம் பிரிந்திருந்தாலும் கூட உம்முடைய இந்த அப்பத்திலும் திராட்சரசத்திலும் எங்களோட ஐக்கியத்தை ஒன்று பெற்றிருந்து இந்த ஒரு பந்தியை கூட நாங்கள் அன்போடும் சத்தியத்தோடும் அனுசரிக்க நீர் தாமே தேவையான பரிசுத்தாவிகளுக்கு அதிகமாக தந்து ஆசீர்வதித்து வாழ்ந்து இந்த கூட்டம் துவக்கம் முதல் முடிவு வரையும் திவ்ய பிரசன்னம் வந்து ஆசீர்வதித்து வாழ்ந்து வேண்டும். எங்கள் கர்த்தரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து விலையேற பெற்ற நாமத்தில் கேட்டுக்கொள்ளும் நல்ல பிதாவே.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் தனித்தனியாக நம்முடைய கையில் வேதாகமத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொருத்தரும் கையில பைபிள் எடுத்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய பகுதிகளை நீங்க வந்து இந்த அரை மணி நேரம் ஒவ்வொருத்தரும் மனசுக்குள்ள நீங்க வரிசையா வாசிக்கும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. யாராவது நோட் பண்றதா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் மற்றும் 27ஆம் அதிகாரம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் மற்றும் 27ஆம் அதிகாரம். அடுத்தது மார்க்கு 14ஆம் அதிகாரம் மற்றும் 15ஆம் அதிகாரம். லூக்கா 22ஆம் அதிகாரம் மற்றும் 23ஆம் அதிகாரம். கடைசியாக யோவான் 18 மற்றும் 19ஆம் அதிகாரம். மறுபடியும் நான் சொல்றேன், கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. மத்தேயு 26ஆம் அதிகாரம், 27ஆம் அதிகாரம், மார்க் 14ஆம் அதிகாரம் மற்றும் 15ஆம் அதிகாரம், லூக்கா 22 மற்றும் 23ஆம் அதிகாரம், யோவான் 18 மற்றும் 19ஆம் அதிகாரம். இந்த அதிகாரங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனங்களையும் நீங்க வந்து வரிசையா இந்த அரை மணி நேரம் மனசுக்குள்ள மெடிடேட் பண்ணுங்க. இது வேற ஒண்ணும் இல்ல, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த காட்டி கொடுக்கப்பட்ட விஷயத்திலிருந்து அவருடைய மரணத்து வரைக்கும் இருக்கக்கூடிய காரியங்களை 4 பேரும் எப்படி எழுதியிருக்காங்கிறத நம்ம மனசுக்குள்ள நம்ம படிச்சுக்கலாம். படிச்சுட்டு அதுக்கப்புறமா கரெக்டா நம்ம 6 மணிக்கு மீண்டும் இதே மாதிரி நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு லைவ் டெலிகாஸ்ட் இருக்காது. நீங்க எல்லாம் வீட்டுல உட்காந்து அமைதியை அதை படிக்க முடியாது கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சரியா 6 மணிக்கு நீங்க இதே மாதிரி ஆன்லைனுக்கு வந்துருங்க. அப்ப தொடர்ந்து இந்த நினைவு கூறுதல் ஆராதனை நடைபெறும் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.